என் அன்பு சொந்தங்களே, நான் உங்கள் மீரான். இது உங்களின் அபிமான Terrace Cooking Channel. இன்றைக்கி நம்ம ஒரு வித்தியாசமான, ரொம்ப எல்லாருக்கும் ஈஸியாக கிடைக்கக்கூடிய கொத்தவரங்காய் வெஜிடேரியன் கல்யாண வீட்டுகளில் இது ரொம்ப ஃபேமஸாக இருக்கும். கோவக்காய், இந்த கொத்தவரங்காலாம் அந்த பொரியல் பண்ணி வச்சாங்கன்னா ரொம்ப அருமையாக இருக்கும். நம்ம கல்யாண வீட்டில் செய்கிற மாதிரி ரொம்ப எளிமையாக, ரொம்ப ருசியாக, ரொம்ப சிம்பிளான முறையில், சுலபமான முறையில் கொத்தவரங்காய் பொரியல் செய்ய போகிறோம். என்னென்ன பொருட்கள் தேவைங்கிறத பார்க்கலாம் வாங்க. கொத்தவரங்காய் அரை கிலோ எடுத்திருக்கோம். கொத்தவரங்காய் இந்த இருக்குள்ள ஓரம், இந்த காம்பில் இந்த இடத்துல நார் மாதிரி இருக்கும். எல்லாம் ரெண்டு பக்கம் உரிச்சிட்டு ரொம்ப பொடிசாக நறுக்காமல் இந்த அளவுக்கு கொஞ்சம் பெருசாக நறுக்கியிருக்கோம். அந்த ஓரத்தில் நார் மாதிரி வரும். அப்படி கீறுனா நார் எடுக்கும். அது மாதிரி நாரெல்லாம் பிரித்து பொடிசாக நறுக்கியிருக்கோம். அரை கிலோ வெங்காயம், ரெண்டு மீடியம் சைஸில் ரெண்டே ரெண்டு வெங்காயம், மீடியம் சைஸில் ரெண்டு வெங்காயம், 50 கிராம் வேர்க்கடலை, 50 கிராம் உளுந்து, முழு உளுந்து. இது ஒரு 25 கிராம் ஸ்பூனில் எடுத்திங்கன்னா இந்த பாருங்கள், இதில் ஒரே ஒரு ஸ்பூன் தனியா, முழு தனியா. இதில் வரமிளகால ஒரு 7-8 வரமிளகா வறுக்கும் போது வறுக்கிறதுக்காக வச்சுருக்கோம். இது ஒரு 2 கைப்பிடி தேங்காய், நல்லா தேங்காய் கூட கூட போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒரு இந்த பாருங்கள், ஒரு ஃபுல்லாக ஒரு கைப்பிடி பிடிச்சிருக்கேன், மிச்சம் எவ்வளோ இருக்குது, இந்த அளவுக்குள்ள தேங்காய். இது இந்த மல்லி, உளுந்து, வேர்க்கடலை, காஞ்ச மிளகா, இது எல்லாத்தையும் நான் சொன்ன பாருங்கள் அளவு 50 கிராமு, 50 கிராமு, 25 கிராமு மல்லி, இதெல்லாம் போட்டு சட்டியில் வறுத்துட்டு நம்ம கொர கொரன்னு மிக்சியில் இது மாதிரி அரைச்சிக்கணும். பூண்டு பொடிசாக நறுக்கி வச்சுருக்கோம் பூண்டு, ஜீரகம் தாளிப்புக்கு ஜீரகம், கடுகு உளுந்து, மஞ்சள் தூள், மிளகாத்தூள், கருவேப்பிலை, உப்பு. ஹைலைட்டாக நல்ல ஒரு ருசியை கொடுக்கறதுக்கு சாம்பார் பொடி. நம்ம பாய் விட்டு மசாலாவில் எல்லா மசாலாவும் போட்டிருக்கோம். Biryani masala, mutton masala, chicken masala, garam masala, மீன் மசாலா, குழம்பு மசாலா, சாம்பார் பொடி, 65 மசாலா போட்டிருக்கோம். அதில் இது சாம்பார் பொடி, அதுவும் இதில் ஒரு ஸ்பூன் ஃபுல்லாக, இந்த ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் ஃபுல்லாக இந்த பவுடர் போடும்போது இது சேர்த்துக்கணும். அருமையான ருசி கொடுக்கும். அடுப்பை பற்ற வச்சுருக்கான். ஃபஸ்ட்டு செய்ய வேண்டியது கொத்தவரக்காவுக்கு ஊர் பக்கத்துங்களில் இது வந்து சீனிய வரக்கான்னு சொல்லுவாங்க. எங்கள் ஊர் பக்கத்தில் சீனிய வரக்கான்னு சொல்லுவாங்க. விலை ரொம்ப மற்ற காய்கறியை விட ஒரு மலிவாக இருக்கும். இன்றைக்கி இருக்கிற காலத்தில் இதனுடைய மகத்துவத்தை, மருத்துவ குணங்களை தெரிஞ்சுக்கிட்டு எல்லோரும் இப்போ அதிகமாக யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இது கொஞ்சம் வாய்வு இருக்கும், வாய்வுன்னு சொல்லுவாங்க. கொஞ்சம் அதிகம் சாப்பிட்டா வாய்வு. அதனால அதுக்கு தகுந்த சம அளவில் உள்ள ஜீரகமும் பூண்டும் இதில் நம்ம சம அளவு சேர்க்குறோம். ஃபஸ்ட்டு ஒரு தண்ணியில், இது அளவெல்லாம் கிடையாது, தண்ணியில் அளவெல்லாம் கிடையாது. இதை நல்லா அலசிட்டு பாருங்க, இதை தண்ணியில் வேக போடணும். ஃபஸ்ட்டு வேக போடணும்.
நீங்கள் குறைச்சி போடனா கூட போட்டுங்க. 1/4 கிலோன்னா இதில் பாதி, நான் சொல்கிற அளவில் பாதி ஆக்கிக்குங்க. பாருங்கள், ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள் போடுறேன். இப்போதைக்கு இந்த காய்க்கு தேவையான உப்பு, அரை உப்பு, அரை உப்புன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த கணக்கில் அரை உப்பு, இது உப்பு ஒரு அரை உப்பு போட்டுக்கிறேன். இப்போ இது வேகணும். வேந்ததுக்கப்புறம் தண்ணியை வடிச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம தாளிக்க ஆரம்பிச்சிடலாம். இது இந்த பக்கம் ஒரு 5 நிமிஷத்துலேருந்து ஒரு 6 நிமிஷம் 7 நிமிஷம் ஆகும் இது வேகிறதுக்கு. மஞ்சத்தூள் உப்பு போட்டு வேக வச்சுக்கிட்டு இருக்கோம். பக்கத்தில் ஒரு வானொலி வச்சுக்கிடுவோம். ஒரு கடாயை காய வச்சுட்டோம். அதில் 4 டேபிள் ஸ்பூன் எண்ணெய், எந்த எண்ணெய் வேணாலும் ஊற்றிக்கங்க, கடலெண்ணெய் நல்லெண்ணெய் எந்த வேணாலும் தாளித்தா நல்லாயிருக்கும். நம்ம 4 டேபிள் ஸ்பூன் எண்ணெய். எண்ணெய் காஞ்சிருச்சு. கொஞ்சம் கடுகு உளுந்து போடுறோம். கொஞ்சம் ஜீரகம், அந்த பாருங்கள், கொஞ்சோண்டு ஜீரகம், கொஞ்சம் ஒரு 20 பல் பூண்டு பொடுசாக நறுக்குன பூண்டு, ஒரு கொத்து கருவேப்பிலை. பூண்டு நல்லா முக்காதிட்டம், அதாவது பொன்னிறம் ஆகலை, ஆகிறதுக்கு முன்னாடியே நம்ம ஒரு 2 மீடியம் சைஸ் வெங்காயம், மீடியம் சைஸு வெங்காயம் 2 போட்டுக்கிடுவோம். இந்த வெங்காயம் நல்லா வதங்கிறதுக்காக கொஞ்சம் உப்பு போட்டுக்கிடுவோம். இப்போ கொஞ்சோண்டு தான், இப்போ லைட்டாக ஒரு பிஞ்சு உப்பு போடுறேன். வெங்காயம் இந்த அளவு வதங்கினா போதும். ஃபுல்லாக கோல்டன் ப்ரௌன் ஆக வேண்டிய அவசியம் இல்லை. இந்த அளவுக்கு வதங்கினா போதும். ஒரு 1/4 ஸ்பூனு மஞ்சள் தூள். பாருங்கள், இந்த டீஸ்பூனில் ஒரு ஸ்பூனு மிளகாத்தூள் போடுறேன், தனி மிளகாத்தூள். தீ மிதமான தீ, ரொம்ப மீடியமில் வச்சுருக்கேன். தீ மிதமான தீயில் இருக்குது. சாம்பார் மசாலா, சாம்பார் பொடின்னு சொல்கிறோம்ல, இதில் பெருங்காயம் எல்லாமே இருக்குது. இது ஒரு ஹைலைட், நல்ல ஒரு ருசியை கொடுக்கும். அதில் இந்த டேபிள் ஸ்பூனில் பாருங்கள், ஒரு இந்த ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் மசாலா அதில் சேர்த்துக்கிறோம். எண்ணெயிலேயே கொஞ்சம் வதங்கி வரட்டும். தீ சிம்மில் தான் இருக்குது.
இப்போ மஞ்சத்தூளும் உப்பும் போட்டு இந்த பாருங்கள், நம்ம வேக வச்சோம் பார்த்தீங்களா, வேக வச்சு தண்ணியை இருத்து வடிச்சிட்டோம். வடித்த வேக வச்ச அரை கிலோ சீனி அவரைக்காய், கொத்தவரங்கான்னு சொல்கிறோம்ல, அந்த சீனி அவரைக்காய் கொத்தவரங்காய் அரை உப்பு போட்டிருக்கோம். போட்டு வேக நல்லா முக்கால் திட்டம் வெந்துருச்சு. வெந்ததை இதில் சேர்த்துக்கிடுவோம். அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்காக கொஞ்சம் தண்ணி, ஏன்னா சுருள போகிறோம், அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்காக கொஞ்சம் மசாலா தீயாமல் தீஞ்ச வாடை வரக்கூடாது, அதுக்காக கொஞ்சம் தண்ணி விட்டுக்கிறோம். இப்போ இந்த கொத்தவரங்காய் ஆல்ரெடி நம்ம வேக வச்சது, கோவக்காய் அது மாதிரிலாம் செய்யும்போது நம்ம இதிலே வேகணும். இந்த கொத்தவரங்காய் ஆல்ரெடி நம்ம வேக வச்சதுனால இந்த மசாலாவோட பிரண்டதுக்கப்புறம் வேர்க்கடலை, உளுந்து, தனியா, காஞ்ச மிளகா எல்லாம் போட்டு தேங்காய் அரைச்சி பார்த்தீங்களா, அந்த பேஸ்ட்டை இதில் கலந்துருவோம். நம்ம கொத்தவரங்காய் அவிக்கும் போது கொஞ்சம் உப்பு போட்டிருக்கோம், மஞ்சத்தூளும் உப்பும் போட்டோம். இப்போ வெங்காயம் வதங்கிறதுக்காக கொஞ்சம் உப்பு போட்டோம். இந்த ஸ்டேஜில் உப்பு செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணி உப்பு தேவையான அளவுக்கு உப்பு போட்டு சுருளை தீயை மிதமான தீயில சிம்மில், ரொம்ப சிம்மில் வச்சு அப்படியே நல்லா பிரட்டி மசாலாவும் அந்த கொத்தவரங்காவும் ஒன்றா பிரல்ற அளவுக்கு நல்லா பிரட்டி விட்டுருவோம். உப்பை செக் பண்ணிவிட்டு லைட்டாக கொஞ்சம் தண்ணி ஸ்ப்ரிங்கிள்னு சொல்லுவாங்கள்ல, தெளிக்கணும். லைட்டாக அந்த மசாலாவும் அந்த கொத்தவரங்காவும் ஒன்றா அந்த மசாலா பிறண்டு வர்றதுக்காக லைட்டாக தண்ணி தெளிச்சுட்டு, ஊற்றக்கூடாது, தண்ணி தெளிக்கணும். லைட்டாக தெளிச்சுட்டு இதை பிரட்டிட்டு நல்லா மசாலா ஒன்றா பிரட்டிட்டு பாருங்கள், தண்ணிலாம் இல்லை, லைட்டாக தெளிச்சிருக்கோம். இப்போ மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் மூடி வச்சுருங்க. தீயை சிம்மில் வச்சுக்கோங்க. தண்ணியை லைட்டாக கையில் தெளிச்சிட்டு பிரட்டி 5 நிமிஷம் மூடி வச்சோம். இதை பாருங்கள், நல்லா திரண்டு எண்ணெய் திரண்டு சைடில் கொப்பளிக்குது பாருங்கள். பாருங்கள், இந்த எண்ணெய் திரண்டு கொப்பளிக்குதா? பிரட்டிட்டு தீயை ஆஃப் பண்ணிடுறேன். ஒரு அருமையான ரொம்ப சிம்பிளான நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருளை வச்சு கல்யாண வீட்டில் செய்வோம் இல்லையா, Kothavarangai Poriyal. சூப்பராக சூப்பர் அருமையான டேஸ்ட்டு. வாய்வு இருக்குன்னு சொல்லுவாங்க அந்த கொத்தவரங்காயில். அதுக்காக ஜீரகம் சேர்த்துருக்கோம், பூண்டு சேர்த்துருக்கோம். அதெல்லாம் நமக்கு அது பேலன்ஸ் பண்ணிக்கிறோம். ருசி அருமையான ருசி. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் சொந்த பந்தங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், எங்களை ஆதரிக்கும் வண்ணம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இறைவன் நாடினால் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் அன்பு மீரான்.